இல்ல, இந்த மஞ்ச மக்க யாமல நம்மள வர சொன்னாரு.
யாருக்கு தெரியும், நம்மள கூப்பிட்டு அவார்டு தர போறாரு. எப்படி ஏசதுக்காக தான் இருக்கும்.
எதுக்குல ஏசணும்? நம்ம டெய்லி வேலைக்கு வந்துட்டு இருக்கோம்ல.
வேலைக்கு மட்டும் தான் வரோம்ல, வேற ஒண்ணும் செய்யல. முதல்ல ஒழுங்கா வேலை செஞ்சுட்டு இருந்தோம்ல. இப்ப யார்ட்டையாவது பைசா பிரிக்காம போறோம், ஏதாவது வாங்கி தரது திங்கம் வாரம். பயமா இருக்குல.
எதுக்கு பயப்படா? அவர் வந்து கேட்டா ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், சரியா? கண்ண கண்ண பேந்த பேந்த முழிக்காத மாட்டிடுவோம்.
இப்ப நம்மள தோணுது, அழகா உன் பேச்ச கேட்காம என் போக்குல இருந்துட்டு போயிருப்போம்ல. உன் பேச்ச போய் கேட்டேன் பாரு.
நல்ல பிரியாணி லெக் பீஸ் திங்கும் போது தெரியலையோ உனக்கு?
சரி பத்து.
அனீஷ் பிச்சுமணி சார், ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
சார்.
கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? கிறிஸ்மஸ்க்கு நியூ இயருக்குலாம் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் கடையிலலாம் வந்திருக்குன்னு சொன்னாவ சார். தெரியல, போனாதான் தெரியும். என்ன ஸ்மார்ட்னு நினைப்பா? இல்ல சார்.
வாய வச்சுட்டு சும்மா இராமல கோணம் காட்டான்.
என்ன ஒரு கலெக்ஷன்ஸும் கரெக்டா வந்தது மாதிரி இல்ல. ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க? டெய்லி வேலைக்கு வந்துகிட்டு இங்க வந்து அட்டண்டன்ஸ் போடுறீங்க, அப்படியே போயிருவீங்க போல. எங்கேயாவது போய் ரூபா பிரிக்கிறது உண்டா?
சார் ஆமா சார், இந்த வள்ளியக்கா வீடு, அப்புறம் இந்த மரகத அக்கா வீடு, ஒவ்வொரு வீடா தான் சார் சுத்திட்டே தெரியும். ஒருத்தரும் பைசா தந்த பாடு கிடையாது.
இப்படிதான் ரீசன் சொல்லிட்டு இருப்பீங்களா? இவ்வளவு நாள் இப்படிதான் ரீசன் சொன்னீங்களா? ஒழுங்கா பைசா பிரிச்சு கூட வந்துட்டு இருந்தீங்களா? ஆமா சார், இந்த ஜிம்பாடி ஒரு ஆள் உண்டுல, அவருக்கு கம்பெனில எல்லாம் வெளியே போய் படுத்து கிடக்கே சார். ஒரு பைசா தர மாட்டேங்காரு, வெளியே வந்து எட்டி கூட பார்க்க மாட்டேங்காரு. அவன் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாலாம் கேட்டா தந்துருவான். அப்ப நீங்க ஸ்ட்ரிக்டா கேட்கலன்னு நினைக்கேன்.
இல்ல சார், நல்ல ஸ்ட்ரிக்டா தான் சார் கேட்போம். சார் நான்லாம் சிரிக்கவே மாட்டேன் சார். முறைச்ச மூஞ்சியோட நின்னு தான் பைசா கேட்பேன் தெரியுமா?
எங்க அவுட்புட் ஒண்ணும் இல்லையே. இவ்வளவு நாளும் நல்லபடியா ரூபாய் எல்லாம் பிரிச்சு கொண்டு வந்துட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு 2 வீக்ஸ் ஆட்டு உங்க நடவடிக்கை சரியே கிடையாது, ரெண்டு பேரோட நடவடிக்கையும். சின்ன பொண்ணாக்கா கரெக்டா பைசா எல்லாம் பிரிக்காவளா? அது அதுக்கு மேல இருக்கு. அது அந்த பார்வதி வந்து பைசா பிரிச்சுட்டு வான்னு சொன்னதுக்கு எந்த அளவு போச்சுன்னே தெரியல. இப்ப 2 நாளா வேலைக்கு வேற வரல. அது வேலைக்கு ஆள் பார்த்து விட்டுருக்கானு ஆளு.
சார் நாங்க சின்ன பிள்ளை கடையை பேசுவோம் சார்.
அவங்க கிட்ட பேசுறது இருக்கட்டும், முதல்ல நீங்க ரெண்டு பேரும் உங்களுக்குள்ள பதில சொல்லுங்க. சார் இன்னைக்கு ஒரு நாளும் பொறுங்க சார். நான் அந்த ஜிம்பாடி அண்ணங்கிட்ட இருந்தோம், பக்கத்துல ஒரு சசின்னு ஒரு அக்கௌண்ட்ல அந்த கிட்ட இருந்தும் பைசாவை பிரிச்சுட்டு வரேன் சார். இன்னைக்கு ஒரு நாளும் தான் டைம். இல்லைன்னா நான் நாளைக்கு நான் ஒவ்வொரு இடமா போய் கேட்க வேண்டியது இருக்கும். இந்த பசங்க வந்தாங்களா, எப்படி பைசா கேட்டாங்க, என்ன ஏதுன்னு நான் பேச வேண்டியது இருக்கும். இருக்கிற டென்ஷன்ல இவனுக்கு வேற எரிச்சலா இருக்கு. பாத்தியால எப்படி அசிட்டு போறான் பத்தியா?
இந்த ரெட்டை கலர் மண்டையா எல்லாத்துக்கும் காரணம் நீதான்ல. நான் என் போக்குல கிடந்து பைசாயை பிரிச்சு கொண்டு கொடுத்துக்கிட்டு எவ்வளவு நல்ல பேரோடு இருந்தேன் தெரியுமா? இப்ப ஒரு முகத்தை கருத்து ஏசிட்டு போறாரு. இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுல?
இல்ல இல்ல, கல்லடி சரியான ஆளுதாம்ல. நீ தானே பிரியாணி திங்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ஜிம்பாடி அங்கெல்லாம் வந்து ரூபா பிரிக்க வந்த.
எல்லாம் நீதான்ல, எல்லாத்துக்கும் காரணம் நீதான். இப்ப நம்மள ஒரு மாசம் சம்பளத்தை வாங்கி முனியம்மாட்ட கொடுத்து கொஞ்சம் சந்தோஷமா இருந்தேன். முனியம்மா இப்பதான் சிரிச்சு சிரிச்சு எனக்கு சாப்பாடு தாரா, டெய்லி முட்டை பொரிச்சு தாரா தெரியுமா? இல்ல, எனக்கு எல்லாம் போயிரம்ல இந்த வேலை போச்சுன்னா.
சரி சரி, என்னில இருந்து நம்ம ஸ்ட்ரிக்டா இருப்போம் மக்கா. இன்னையில இருந்து நீ ஒழுங்கா ஸ்ட்ரிக்டா போய் எல்லாத்துல இருந்து பைசா பிரிச்சுட்டு வா.
எங்க பிரிக்குது? நேரத்துல இருந்து நான் ஸ்ட்ரிக்டா மாறுவேன்னு சொல்லிட்டு மாறியாச்சு. உள்ள பைசாயை தாங்கன்னு கேட்டா, ஏன் இத்தனை நாள் எங்க வீட்டுல இருந்து நீ நல்லா தின்னுட்டு தின்னுட்டு போனாலான்னு ஒன்னு சொல்லியாவ. அப்போ
இனி இவரு ஒரு வேளை எல்லாருக்கும் வீட்டுல போய் கேட்டா இதே தானே சொல்லி விடுவாவே எல்லாரும்.
ஆமால வந்தாங்க, புட்டை வச்சோம், கிழங்க வச்சா எல்லாத்தையும் இருந்து தும்பானுவ, தின்னுட்டு டிவி பார்த்துட்டு அவன பாட்டு நேரம் ஆனோன்னு கிளம்பி போகணும்னு சொல்லிடுவாங்கல்ல. பைசா பிரிக்க வந்த இடத்துல இப்படியே இருப்பான்னு சொல்லிட்டு இவரு நம்மள உடனே வேலையை விட்டு நீக்குவாரு.
ஆமால ஆமா, நீ சொல்லுறது அப்படியே நடக்கும்.
நடக்குமா? பேசாத, உன்னை நான் கொன்றலாமன்னு வருவேன் நான்.
சரி சரி விடு விடு, அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்போம்ல. கொஞ்ச நேரம் டென்ஷன் ஆகாம இரு.
இங்க பாரு, சின்ன பொண்ணு நம்பி பிரயோஜனம் கிடையாது. இவர்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும்னா பார்வதி அத்தை இருக்காவல்ல, அவைகள்ட்ட போய் பைசா பிரிக்கணும். நான் வந்து அவைகள்ட்ட போய் பைசா பிரிக்க, நீ அந்த சசி பொம்பளைகிட்ட போய் பைசா பிரி, அதான் பொம்பளை நீ தருவேன்னு சொல்லுச்சு.
சரி மக்கா சரி மக்கா சரி மக்கா.
போ போ, நானே என் வேலையை பார்க்க, நீ உன் வேலையை பாரு, சீக்கிரம் போ. என்னப்பா ஹாஸ்பிடல் போயிட்டு வீட்டுக்கு போற வழியில இப்படி வந்து மறைச்சிட்டு நிக்கீங்க? வழிய விடுங்க, வீட்டுக்கு போகணும். அங்க ஆடு மாடு கோழி எல்லாம் எனக்காண்டி காவல் கிடக்குது.
<laughs> நாங்கெல்லாம் வீட்டுக்கு போனா அம்மா அப்பா சொந்தக்காரங்க காவல் இருப்பாங்க. நீ என்ன வீட்டுக்கு போறதுக்கு ஆடு மாடு கோழி இல்லாம காவல் இருக்கோம். <laughs>
சொல்ல போனா அதுகளே எனக்கு அம்மா அப்பா மாதிரிதான் பாஸ். எனக்கு எவ்வளவு ஆறுதல் சொல்ல தெரியுமா?
ஆறுதல் சொல்லுமா? என்ன உன்னை மடியில படுக்க வச்சு ஒரு ஆறுதல் சொல்லுமா?
ஏன் பாஸ் உங்களுக்கு வழிய விடுங்க.
டேய், உன் மூஞ்ச ஒரு நாள் நீ கண்ணாடியில பார்த்திருக்கியா? ஆ, எவனோ ஒருத்தனுக்கு பார்த்து பேசி பூ வச்ச பறைக்கும் அந்த பிள்ளைகிட்ட நீ பேசிட்டு இருக்க பத்தியா? நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
என் கூட ஓடி வந்த விண்மீனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? உங்களை விட நல்ல மனசுதான் பாஸ் எனக்கு.
ஒரு 2 வாரமா நான் வெளியூர் போயிருந்தேன். அதை வச்சுக்கிட்டு மெதுவா ஒரு வேலைக்கும் போய்கிட்டு விண்மீனுங்க சித்தி உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டால.
கைக்குள்ளெல்லாம் போட வேணாம் பாஸ். உண்மையான பாசம் எங்க இருந்தாலும் அதை தேடி நல்ல நல்ல ஆளுங்க வரதான் செய்யும்.
அப்ப எங்க மாமி மங்காத்த மாமி ஆவாதுன்னு சொல்ல வரியா? மருமனே, இவங்கிட்ட எல்லாம் ஈக்குவலா நின்னு பேசிட்டு இருக்கே பாருங்க.
மாமி.
அடிங்க தீ வெட்டு தலையா கொழுப்ப பத்தியா? மாமி அமல மாமி.
மாமி கோவப்படாதீங்க மாமி.
பாத்தியல மருமனே, உங்க முன்னாடியே எப்படி மாமி மாமின்னு கூடாம பத்தியலா? வயித்தெரிச்சலா இருக்கு மாமி. ஏய், என் மருமகனுக்கு வயித்தெரிச்சலா இருக்கும், அப்படி கூடாத, புரியுதா?
ஏட்டி மங்காத்த எங்க நிறுத்தியா?
வந்துட்டாம்ல சுடிதாரு.
நீ உன் தங்கச்சி வெளியே எங்கேயோ போறீங்க, என் மருமகன் நின்னு பேசிட்டு இருக்கா?
மருமகனா மாமா பாருங்க மாமி.
ஏ போப்பா,
மருமோனே, இந்த அறவட்டு பேசுறதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டாங்க மருமோனே. நீங்க இந்த இடத்துல நிக்காதுங்க மருமோனே, போங்க மருமோனே, வீட்டுக்கு போங்க மருமோனே.
எதுக்கு வரட்டியா? அரை வெட்டுன்னு சொல்லிட்டு கொட்டி முழு வெட்டு.
ஏ மஞ்சட்டை கொஞ்சம் சும்மா இரான். அந்த ஓடுகளுக்கு இந்த கம்மு நடிக்க சப்போர்ட் பண்ணதுக்குன்னே இவன் சுடிதார போட்டு வந்துருவான். மருமோனே, இவன் ஒரு மோனம் கட்டவன் மருமோனே. நானும் உங்ககிட்ட முறைச்சிட்டேன். இவன் ஒரு மோனம் கட்டவன். அதனால நீங்க எதையுமே யோசிக்காதீங்க, சரியா? விண்மீன் உங்களுக்கு தான் மாமா. இவன் நல்லவன் கிடையாது மாமா.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ ஒன்னும் பேச வேண்டாம். ஒருத்தன் கூட ஓடி போன அவளை கல்யாணம் பண்ணதுக்கு வந்திருக்கா பாரு, நீ ஒன்ன விடவா?
மாமி கொஞ்சம் தள்ளுங்க மருமோனே. உனக்கு மியான சுண்டா உனக்கு இங்க இருக்கும்.
என்ன டீ
உனக்கு நாலு சுடிதார் தானே உண்டு. மியானஸ்னு என்னன்னு தெரிய வச்சியும்.
இது ஒரு பொம்பளைனா பொம்பளைக்குள்ள வேலையெல்லாம் பாரு. இந்த பொறுக்கி கணக்கா சுத்திட்டு தெரியா?
மஞ்சள் சட்டை மானம் கட்டவனே.
மருமகன் மருமகன் ஒருத்தனை கூட்டிட்டு தெரியா? இல்லாட்டி மஞ்ச மண்டையன் அவனை மஞ்ச மண்டைன்னு கூப்பிடு. என்ன பத்தி மஞ்சட்டை மஞ்சட்டங்க, நான் மஞ்சட்டையே போட்டிருக்கேன்.
ஆ, புழு சுடிதார் புழு சுடிதார் புழு சுடிதார்.
அடிச்சிட்டா மாமா, மாமி கை நீட்டாருங்க.
அடுத்து உனக்கு தான் அடி விழும்.
ஏன் மருமோனே இப்படி நீ அடிப்பா? மருமோனி ஒரு அரைவெட்டி சைக்கோ மருமோனே, பேசாதீங்க ப்ளீஸ், பேசாதீங்க மருமோனே. மாமி உங்க மூஞ்சி காணிதான் மாமி பார்த்துட்டு பொறுமையா நிக்கேன்.
இல்லைன்னா கிழிச்சிருவான்.
ஏன் வா வாட வாய வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இருடே. என் கம்பு நாட்டி என்னைக்கு என் குடும்பத்துல நீ வந்து அண்ணில இருந்து நிம்மதியே இல்ல. என் குடும்பத்தை இப்படி சீர ஜிலிய வச்சுட்டா பத்தியோ, நடு ரோட்ல இப்படி அடி வாங்க வச்சுட்டா பத்தியோ.
எதுவுமே பேசலையே மாமி.
மருமோனே நீங்க போங்க மருமோனே, இதுல நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
மாமா மாமிட்ட கோவப்படாதீங்க.
இங்க பாரு, என் தங்கச்சி உனக்கு சப்போர்ட் பண்ண நினைக்காத. அவன் ஒரு கிறுக்கி, அவளை எப்படி எனக்கு வலிக்க கொண்டாடுறான்னு எனக்கு தெரியும்.
சின்ன மாமி ரொம்ப நல்லவிய, நீங்களும் நல்லவிய. சின்ன மாமி உங்களை விட ரொம்ப நல்லவிய. பாவம், என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
பிடிச்சிருக்காம்ல
மருமோனே நீங்க போங்கன்னு சொன்னேன்.
சரி மாமா.
எப்படி விரட்டி விடாம பாத்தியோ, நான் பேச விடாதான்.
ஒரு கல்யாண வீட்டையும் விடக்கூடாது. எல்லா கல்யாண வீட்லயுமே நல்லா தின்னுக்கிட்டு அதை வீடியோ எடுத்து போட்டு சம்பாதிக்க கூடிய இந்த நாய்க்கெல்லாம் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா?
ஆடு மாடு மேய்ச்சி சாணி எல்லாம் கூடியவனுக்கு உன் பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுப்பியா?
ஏட்டி இப்ப என் மருமவையும் பெரிய ஆஸ்பத்திரியில நர்ஸ் டி.
எங்க நர்ஸு பாத்ரூம் கழுவான்னு கேள்விப்பட்டேன்.
பாத்ரூம் நீ கழுவுட்டி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
வீட்டுக்கு வந்து சேரிட்டி.
சாரி மருமவனே. 1000 தடைகள் வந்தாலும் நானும் என் மாமி அதை தகர்த்து தெரிஞ்சுக்கிட்டு நான் விண்மீனை கல்யாணம் பண்ணுவேன். ஆமா மருமோனே, எனக்கு என் மாமி சப்போர்ட் இருக்கு. ஆமா மருமோனே, என் மாமி எப்படியாவது இந்த விண்மீனை கல்யாணம் பண்ணி வைப்பாவ. ஆமா மருமோனே. சரிங்க மாமி, ஒண்ணும் இல்ல. போட்டு மருமோனே போட்டுனே. உங்க மாமனார் தானே ஆசினாரு, அவரு மனசுல ஒன்றும் வச்சுக்கிட மாட்டாரு. கவலை கப்படம் இல்லாத மனுஷன். சரி சரி மாமி, ஒன்றும் இல்லை. மாமி விண்மீனுக்கு பல்லு இருக்கலாம் மாமி, அதை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் கிண்டல் பண்றாங்க. பல்ல மட்டும் கொஞ்சம் மாற்ற முடியுமா? ஆ மாத்திட்டா போச்சு மருமோனே. கிண்டல் பண்ணியாவளோ? <laughs> கிண்டல் பண்ண தானே செய்வாங்க. பல்லெல்லாம் ஒரு மாதிரி கரம்பி இருக்கு பத்தில, சொத்த பள்ளியாக்கம் நல்லா முட்டைதும்பா. சரி மாமி, அது ஒன்றும் இல்லை, இருந்தாலும் பல்ல கொஞ்சம் மாத்திருங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து கிண்டல் பண்றாங்க. ஓகேவா? இன்னைக்கு பல்ல ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன் மருமோனே, don't worry. சரி மாமி, போயிட்டு வரேன்னா வேலைக்கு நேரம் ஆயிட்டு. சரி மருமோனே, பார்த்து போங்கண்ணே. சரி மாமி.
நீ வரலையாடி, தெருவடியா போறா?
அந்த கம்பு நட்டிக்கு முன்னாடி என் மருமனுக்கு முன்னாடி கையோ நீட்டிட்டாலோ என்ன?
ஆமாட்டி அடிப்பேன் டி.
பாரு என் சாவம் பழிக்க பாரு. கூடிய சீக்கிரத்துல அந்த கம்பு நட்டி கூட கடந்து நீ சாணி இல்லைன்னா பாரு, என்ன அடிச்ச கையால அந்த சாணியில தானே ஆபம் போரு.
நான் சாணி அள்ளுவேன், சாணி நான் அள்ளுவேன்.
ஆமா சுடிதாரெல்லாம் போட்டிருக்காளோ, நீ அதைத்தான் அள்ளுவா.
சாணி அல்லது உன் மூஞ்சில அந்த சாணி அடிக்கிறதுக்காக அப்படி இருக்கும், இல்லைன்னா குறைச்சி உன் தலையோட ஊத்துறதுக்காக அப்படி இருக்கும்.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேசலாமா? நான் தான் கரைச்சி ஊத்துவேன் தலையில.
இங்க புலி சிறுத்தையெல்லாம் அதிகமா நடமாட்டம் போட்டுருக்கு டீ போர்டு, அதுல கடந்துட்டு போ சாவு.
ஆமா சொன்ன பயந்துருவேன், நானே சிங்கம், கோட்டை ராஜானா. ஏ அம்மா, என் மஞ்சட்டு நில்லு.
இதுல வர சொல்லதுக்கு எங்க வீட்டுக்கே நீ வந்திருக்கலாமேல. கொஞ்சம் வேலை இருக்கு, சீக்கிரம் சொல்லு. மக்கா, உன்னை யாராவது கிண்டல் பண்ணுவாங்களா மக்கா? எல்லாரும் தான் கிண்டல் பண்ணுவாவ. ஏன் இல்லல, இது கருப்பு அப்படி ஏதாவது சொல்லுவாங்களா? அதுதான் எனக்கு பிரச்சனையே. எங்க அம்மா வரையும் ஏசுவா, என்ன கிண்டல் பண்ணுவா. உனக்கு யாரையாவது பார்த்து பொறாம வருமா வெள்ளையாவணும்ல? ஆமா பின்ன, நீ எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கா, உன்கிட்ட எவ்வளவு பிள்ளைகள பேசுது, நீ என்ன ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருப்பா, வெள்ளையா இருந்தாலும் அழகு தானே. அப்படி என்கிட்ட கேட்க வேண்டியதானே?
ஏன்னா வெள்ளையா இருக்கிறதுக்கு சீக்ரெட் என்னன்னு எங்க அம்மா சொல்லியிருக்கா, நீ பிறக்கும் போது வெள்ளை எலி மாதிரி தான் பிறந்தியாம், அதனாலதான் நீ இப்ப வெள்ளையா இருக்கா. நான் கருப்பா பிறந்திருப்பேன், அதனால கருப்பா இருக்கேன். ஏ, பிறக்கும் போது எல்லாரும் ஒரே கலர்ல தான் இருப்பாங்க, அது கொஞ்ச நாள் கழிச்சு மாறும். இப்ப பிரச்சனையே இல்ல, நீ வந்து நல்ல கலர் ஆகலாம். எப்படி தெரியுமா? எப்படி? நான் உனக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லி தரேன்ல, நான் எங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து இவ்வளவு கலர் ஆனேனோ அதே இடத்துல நீ எடு. இந்த அளவு கலர் ஆகாது இருந்தாலும் உன் மூஞ்சி இதை விட கொஞ்சம் தான் கம்மியா கலர் ஆகும், நல்லா இருக்கும். ஏ, என்ன மட்டும் நீ கலராக்கல, நான் உனக்கு நன்றி கடனோடு இருப்போம்ல சாவது வரைக்கும். கடவுளே, நான் உனக்கு நன்றி சொல்லுவேன், உன் காலிலே விழுந்துருவேன் மக்கா, என்ன கலராக்கி விடல. நான் எதுக்கு தெரியுமா இவ்வளவு நாள் உன்கிட்ட சொல்லல? பாவம்ல, நீ எங்க இருந்து பைசா புரட்டுவா? கொஞ்சம் ரூபா ஆகும் பத்துக்கு. எதுக்கு? ஒண்ணு இல்ல மக்கா, எவ்வளவுன்னு சொல்லிடுறேன், உடனே ரெடி பண்ணு. என்ன வெள்ளைய மட்டும் ஆக்கிரு மக்கா, ப்ளீஸ் மக்கா, உன் காலில் தான் விழும்ல. சரி சரி சரி, don't worry don't worry. ஒரு 2 டேஸ்ல உன்கிட்ட எல்லா ப்ராசஸும் சொல்லி 3 டேஸ்ல நீ வந்து அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும், ஓகேவா? நான் எப்படி ரெடி பண்ணிடுவேன், எவ்வளவு ரூபான்னு மட்டும் சொல்லு. நீ உனக்கு வாட்ஸ்அப்ல எவ்வளவு ரூபான்னு சொல்லி போட்டோ எடுத்து அனுப்பி, நீ எனக்கு போட்டு விடுங்க. சரி மக்கா, சரி, ஜாலி. உன்னை போல வெள்ளையாயிரலாம்ல, என்னை விட அழகா ஏறலாம்ல, என்னை விட நீ வெள்ளையாயிரலாம். Thanks மக்கா, பொங்கலுக்குள்ள இருந்து வெள்ளையாகிரு, ஜாலி, புண்ணியமா போ. சரி சரி, எனக்கு நீ வேலை இருக்கு, நீ போ, நான் பரவாயில்ல ஃபோன் பண்ணேன். <laughs> எப்படி எங்க கேட்டா எப்படி வர, என்ன இப்படி கேட்கணும்னு எல்லாம் நானீஸ்க்கு தெரியும். யார்கிட்ட? ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பை செலிபிரிட்டிஸ், லவ் you. நாளைல இருந்து நிறைய டியூரேஷன்ல உங்களுக்கு வீடியோ போடுறேன். பை.